Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், மத்தேயு 6:8. உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்கள். இந்த ஸ்லாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? நாம் வேண்டிக் கொள்கிறதற்கு முன்னமே நமக்கு இன்னது தேவை என்று நம் தேவன் அறிந்து நமக்கு அவைகளை அருளி செய்கின்றார். இப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரின் சித்தத்தை அறிந்து அவருடைய கட்டளைகளின்படி கீழ்ப்படிந்து நடக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நமக்கு வந்து சேரும். அப்பொழுது நாம் ஆச்சரியப்படும் விதமாக நம் வாழ்விலே பல ஆசீர்வாதங்கள் நிகழும். எனக்கு பிரியமானவர்களே, நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே இன்னது நமக்கு தேவை என்று தேவன் அறிந்திருக்கின்றார். அவைகளை ஏற்ற காலத்திலே தந்தருளி நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தியும் வருகின்றார். அவருக்கு நம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்க வேண்டும். ஒவ்வொரு செயல்களிலும் ஒவ்வொரு ஆசீர்வாதங்களிலும் கர்த்தர் நம்மை உயர்த்தி வருகின்றார் என்ற உன்னத உணர்வோடு ஆண்டவருக்கு நன்றியறிதல் உள்ள பிள்ளைகளாய் ஜீவிக்க அழைக்கப்படுகின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, இன்னும் நம் வாழ்விலே பல காரியங்கள் நடைபெறாமல் இருக்கின்றன. இன்னும் பல காரியங்கள் தடைப்பட்டு கொண்டிருக்கின்றன. இவைகளெல்லாம் ஏன் நடைபெறுகின்றன என்பதை நாம் உற்று நோக்கி பார்த்தால் நமது விசுவாசத்தை கர்த்தர் வர்த்திக்க பண்ணுகின்றார். அவர் மீது இன்னும் முழுமையாக நம்ப வேண்டும் என்று தாமதிக்கின்றார். ஆனால் வாக்கு கொடுத்த ஆண்டவர் ஒரு போதும் வாக்கு மாறாதவர். அப்படியாகவே நம்மை ஆசீர்வதித்து நமது விருப்பங்களை நிறைவேற்றி நம்மை வழிநடத்த வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களுடைய தேவைகள் என்ன என்பதை நீர் நன்கு அறிந்திருக்கிறீர். நாங்கள் உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் முன்னமே எங்களுக்கு நீர் அருளி செய்து எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி பாராட்டுகிறோம். ஏனென்றால் நீர் தருகின்ற ஆசீர்வாதங்கள் நன்மைக்கு ஏதுவானவைகள். எனவே உமது சித்தத்திற்கு இசைந்து நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். எங்களையும் உடல் பொருளாவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.